வணக்கம், என்னோட பேர் சந்தன மணிக்குமார். நான் இந்த காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் பிரபஞ்சம் தற்காப்பு கலை கழகம் அப்படிங்கிற அமைப்பில் சிலம்பம், கராத்தே, குத்துவரிசை, கர்லாக்கட்டை இந்த 4 தற்காப்பு கலை பயிற்சி வகுப்பு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். இங்கே இருக்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பத்தில் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் வெற்றி பெற்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவிலான சிலம்ப போட்டியில் கலந்துக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போன வருஷம் பார்த்தீங்கன்னா கராத்தேல மாநில அளவு போட்டியிலையும் தேசிய அளவில் போட்டியை வெற்றி பெற்று இந்தோனேஷியாவில் நடைபெற்று முடிந்த கராத்தே போட்டியிலையும் வெள்ளி மற்றும் தங்க பதக்கத்தை வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விளையாட்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இந்த அளவுக்கு மேல் வராங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமாக எங்களுக்கு வந்து ஆலோசனையும் வழிகாட்டியமாக இருக்கிறது இந்த லைன் டாக்டர் கே முத்து. அவங்க வந்து இந்து மக்கள் முன்னணி கட்சியோட மாநில அமைப்பு செயலாளராக இருக்காங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாணவர்கள் மாநில அளவிலையும் தேசிய அளவிலையும் அதுக்கு மேலே இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் மேட்ச் அட்டன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து பல வகையில் ஊக்குவிக்கிறதுக்காகவும் பல வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பும் பண்ணிட்டு எங்களை வந்து வழி நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லா விதமான உதவியும் அண்ணன் மூலியமாக தான் எங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சிலம்பத்தில் இப்போ வந்து ஸ்டேட் அண்ட் நேஷ்னல் லெவலில் வின் பண்ணிட்டு அடுத்த மாதம் ஜூன் 28 to 30 மலேசியாவில் நடக்கக்கூடிய உலக அளவிலான சிலம்ப போட்டியில் இந்த மாணவர்கள் வந்து கலந்துக்கிறதுக்கான பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த மாதம் ஜூலை மாதம் கராத்தேல சிங்கப்பூர்ல நடக்கக்கூடிய வேர்ல்டு ஷுட்டோரியா கராத்தே ஃபெடரேஷனோட ஒரு டெக்னிக்கல் செமினார் கேம்ப்லையும் என்னோட மாணவர்கள் கலந்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையில் எங்களுக்கு இதுக்கும் வழிகாட்டி என்னென்ன செய்யணும், எப்படி மாணவர்களை இதுக்கு அடுத்த லெவல் கொண்டு போகலாம், மாணவர்களோட வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆலோசனை எங்களுக்கு வழங்கியிருக்கிறத அண்ணன் தான் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது என்னோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டேட் நேஷனல் வின் பண்ணி இன்டர்நேஷ்னல் போகிறாங்க. ஸோ தமிழக அரசும் சரி மாவட்ட அரசும் சரி எங்களுக்கு வந்து கிளாஸ் நாங்கள் எடுக்கிறோன்னா ஒரு சாதாரணமாக ஒரு கிரவுண்டில் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ அந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கூல் லீவ் டைம், எல்லா மாணவர்களும் கிரிக்கெட்ல இருந்து எல்லாமே விளையாட வருவாங்க. ஆனால் அந்த டைம்ல சிலம்பம் எங்களால் எடுக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு. மாநில அரசும் சரி மாவட்ட அரசும் சரி எங்களுக்கு பிரபஞ்சம் தற்காப்பு கலை கழக மாணவர்கள் மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் சிலம்பம் கிளாஸஸ் எடுக்கிறாங்களோ அந்த மாணவர்களை ஊக்குவிக்கிற வகையில அவங்களுக்கு ஒரு இடம் நீங்க வந்து தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் தமிழ்நாட்டை தாண்டி வெளியில போறாங்கன்னா ஜெயிக்காம யாரும் வர்றது கிடையாது. இந்த மாணவர்களுக்கு அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணி மாணவர்களை நல்லபடியாக கொண்டு வந்தீங்கன்னா அடுத்தால ஒலிம்பிக்கு என்னைக்கு சிலம்பம் போதோ தமிழ்நாட்டுக்கு ஒலிம்பிக்கோட பதக்கம் கண்டிப்பா மாணவர்கள் வாங்கிட்டு வருவாங்க. பயிற்சியாளராக இருக்கிற நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ல மாணவர்கள் ஜெயிக்கிற அளவுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். இது வந்து தமிழக அரசுக்கும் சரி மாவட்ட நிர்வாகத்துக்கும் சரி ஒரு கராத்தே சிலம்பம் பயிற்சியாளராக நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து மாணவர்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிளாஸஸ் எடுக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கிளாஸ் எடுக்கணும்னா அந்த இடத்துல தான் இருக்குமே தவிர, அதுக்கு மேலே நாங்கள் போகணுன்னா அதுக்கான சரியான வழிகாட்டுதலோ அதுக்கான இட வசதியோ பொருள் உதவியோ வந்து எந்த பயிற்சியாளருக்கும் இது வரைக்கும் கிடைக்கிறது இல்லை. ஸோ அரசாங்கம் இதில் தலையிட்டு பயிற்சி பண்ணுற மாணவர்களுக்கும் பயிற்சி கொடுக்குற ஆசிரியர்களுக்கும் பொருள் உதவியோ சரி, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சீங்கன்னா தமிழ்நாடு ஒலிம்பிக்ல ஒன் ஆஃப் மெம்பராக இருப்பாங்க. ஒலிம்பிக்ல நடக்கக்கூடிய போட்டியில தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக பதக்கம் வரும் அப்படிங்கிறத ஒரு பயிற்சியாளராக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.